வணக்கம், நான் சித்தா டாக்டர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி சளி தொல்லையிலிருந்து எவ்வாறு விடுபடுவது, அதாவது கோடை காலத்திலும் சளி வந்து அதிகமாக வந்து நம்மளை தொல்லை பண்ணும். அந்த சளியை வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம்? கோடையில் வந்து மழை பெய்வதாலும் சளி, ஜுரம் அதே போல் ஏற்படுகிறது. அதே போல் அதிக வியர்வை வியர்ப்பதாலும் நம்மளுக்கு கோடையில் வெப்பத்தால் நம்மளுக்கு சளி தொந்தரவு ஏற்படுகிறது. இந்த சளி தொந்தரவை எப்படி நம்ம சீக்கிரம் சரி பண்ணலாம், அதை அதிகமாக அதிகரிக்க விடாமல் எப்படி வந்து நம்ம வீட்டு வைத்தியத்திலேயே அதை வந்து சரி பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். அதாவது நெஞ்சு சளியை வெளியேற்ற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, தினமும் நம்ம மூணு மூன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். நல்லா சூடாக வெது வெதுப்பான தண்ணீர். அந்த தண்ணீரை வந்து எந்த வடிவத்தில் குடிக்கலாம் அப்படின்னா, ஹெர்பல் டீ, சூப்புகளாக செஞ்சு காய்கறி சூப்புகள், அதுபோல் ஆட்டு ஆட்டுக்கால் சூப்பு, அதே போல் சூப்புகளாக செஞ்சு குடிக்கும்போது இந்த சளியானது மார்பில் கட்டினது வந்து நல்லா கரைஞ்சி வெளியில் வந்துடும் லங்ஸ்லேருந்து. அப்படி அடிக்கடி குடிச்சிக்கிட்டே இருந்தாலும் சளி தொந்தரவை வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். பின்ன நம்ம இஞ்சியில் வந்து கஷாயம் போட்டு குடித்தாலும், இஞ்சி வந்து தேன் வடிவ இஞ்சி தேனாகவும் சாப்பிட்லாம், இஞ்சி கஷாயம் போட்டு குடிக்கலாம். அப்படி குடிக்கும் பொழுது இஞ் அது வந்து சளி தொந்தரவை அதிகமாக நீக்குது. மேலும் பால், சூடான பாலில் மிளகுத்தூள், மஞ்சள் தூள் இதட்டெல்லாம் போட்டு நம்ம சாப்பிடும்போது மார்பு சளியானது கரைகிறது. மேலும் நாட் நாட்டு வைத்தியமாக செய்யும்போது நம்மளுக்கு திப்பிலி பொடியை இளம் வறுப்பாக வறுத்து அந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் தேனில் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டாலும் இந்த சளி தொந்தரவு, இளைப்பு, ஆஸ்துமா இதெல்லாம் வந்து சரியாகுது. மேலும் உணவில் வந்து நம்ம வந்து எவ்வளோ என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா, மீன், முட்டை மற்றும் காளான்கள், ஓட்ஸ் போன்ற உணவுகள், வைட்டமின் டி உள்ள உணவுகள் இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதில் ஆரஞ்சு சாறு குடிக்கிறது நல்லது. அதுபோல் உப்பு நீரை வச்சு நம்ம வாய் கொப்பளிக்கணும், தொண்டையை வந்து கார்கிளிங் பண்ணணும். அப்படி உப்பு நீரை வந்து கார்கிளிங் பண்ணும்போது தொண்டையில் வந்து அந்த சளி, அந்த வலி, வீக்கம், கரகரப்பு எல்லாம் வந்து சரியாகும். அடிக்கடி ஒன் ஹவருக்கு ஒரு டைம் வந்து உப்பு நீரை சளி பிடிக்கும்போது வந்து மூன்று நாட்கள் அப்படி செய்யும்போது சரியாகும். மேலும் அந்த தொற்றுகள்லாம் வந்து குறையும். அப்புறம் எலுமிச்சை ஜூஸை நம்ம தேன் கலந்து அல்லாட்டி க கருப்பட்டி நாட்டு சர்க்கரை கலந்தும் அது வெது வெதுப்பாக வந்து நம்ம குடிக்கும்போது தொண்டை வலி, சளி வந்து கரைஞ்சி வெளியேறும். அது கட்டியாக இருக்கிற சளியை கரைக்கிறது வந்து அதிக நீர் நீரேற்றமாக உடம்பு வச்சுருந்தா அது நல்லாயிருக்கும். இல்லாட்டியும் உங்களுக்கு சிஓபிடி, கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸுங்கிறது அதிக நாள் வந்து நம்ம சளியை சரியாக நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோன்னா அது போய் லங்ஸில், நுரையீரலில் படிஞ்சு அது கட்டியாகிடும். அப்படி கட்டியானது வந்து மூச்சு இழுப்பு, மார்பு இறுக்கம் மற்றும் ஒரு மூச்சு விட சிரமம் அப்படிலாம் ரொம்ப பாதிக்கப்படும். தூங்க முடியாமல் சுவாசம் வந்து செயலிழப்பு போய் போயிடும். இதை வந்து இவ்வளோ தூரத்துக்கு நம்ம விடாமல் நம்ம வீட்டுக்கு குறிப்பாகவே நம்ம வெது வெதுப்பான அந்த ஜூஸ் மூலமே நீரேற்றமாக உடம்பு வச்சுருந்தாலே நல்லா வந்து ச உடனே வந்து சளி பிரச்சனையை நம்ம சரி பண்ணிடலாம். இந்த இதற்கு சளி பிடிக்க என்ன காரணம் அப்படின்னா வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுக்கள். இந்த தொற்றுக்கள் வந்து ஜலதோஷத்தை ஏற்படுத்துகிறது. சில சமயம் பூஞ்சை தொற்றுகளும் ஜலதோஷத்துக்கு காரணமாகிறது. கோடை வெயிலில் ஜலதோஷம் பிடிக்க காரணம் வந்து வைரஸுகள், பாக்டீரியா தொற்று. இதே போல் பூஞ்சை தொற்று வந்து அரிதாகவும் ஏற்படும். கோடையில் வந்து வைரஸ் வந்து ஒரு சில வைரஸுகளும் குளிர்காலத்தில் சில வை வைரஸுகளும் வந்து ஆக்டிவாக இருக்கும். திடீரென சளி பிடித்து கொள்வது, சைனஸ் பிரச்சனை, காதுகளில் ஒரு அசௌகரியம், ஒரு அரிப்பெல்லாம் இருக்கும், தொண்டை கரகரப்பு மற்றும் வந்து எரிச்சல், தொண்டை எரிச்சல், இருமல் இதெல்லாம் காணப்படும். கோடையில் வந்து ஆக்டிவாக இருக்கும் வைரஸுகள் தான் வந்து சளி இருமலை எல்லாம் ஏற்படுத்துது. என்ட்ரோ வைரஸ்ன்னு பேர் அதுக்கு பேர். அதிகம் பரவி வந்து நம்மளை பாதிப்புகளை ஏற்படுத்தும். குளிர்காலத்தில் வந்து ரைனோ வைரஸ் அப்படிங்கிறது வந்து ஏற் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். என்ட்ரோ வைரஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கோடை காலத்தில் ஏற்படுற வைரஸு சுவாச பாதையை பாதித்து சளி, இருமல் போன்ற அறிகுறிகள்லாம் ஏற்படுத்தும். மேலும் வயிற்றுப்பகுதியை பாதித்து வயிற்றுப்போக்கு ஏற்படும், அஜீரண கோளாறெல்லாம் ஏற்படுத்தும். இந்த வைரஸை வந்து நம்ம சத்தான உணவுகள், நிறைந்த தண்ணீர் குடிப்பது, போதுமான அளவு தூங்குவது, நல்லா உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி செய்வது போன்றவை மூலம் வந்து இந்த இது பாதிப்பை வந்து நம்ம வந்து மேம்படுத்தி கொள்ள வேண்டும். கோடையில் ஏற்படும் இந்த வைரஸ் தொற்று ஒரு ஐந்து மூன்று நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அது பிறகு சரியாகிடும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நன்றாக வைத்துக்கொள்வது வந்து நம்ம சளி பிடிக்கிறது வந்து விடுபடும் ஒரே வழி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை நன்றாக வச்சுக்கிறது. சளி இருமல் வந்தால் உடனே ஆன்டிபயோட்டிக்லாம் எடுத்துக்காமல் இதே போல் நம்ம செஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லதாக இருக்கும். சளி நிறம் வந்து ஆரம்பத்தில் ஒன்று நம்மளுக்கு பிடிக்கும்போது வெள்ளை நிறமாக இருக்கும், அது நாசி சளியாக இருக்கும். அதுக்கு பிறகு அதை வந்து ரொம்ப பாது பார்க்காம விட்டு விட்டால் ஏதாச்சும் நம்ம மருத்துவ குறிப்பு இதை எடுத்துக்காமல் இருந்தால் அது வந்து ம மஞ்சள் பச்சை தொற்று இருப்பதை வந்து குறிக்கும். அப்புறம் அதிகமாக அது கிரானிக் ஆகிடுச்சுன்னா பழுப்பு கருப்பு நிறத்தில் இருக்கும், அது வந்து பூஞ்சை தொற்றாக மாறிடும், சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ் ஆகிடும். தொண்டை சளி நீங்கள் வந்து வெது வெதுப்பான உப்பு நீரை வாய்க்கு கொப்பளிக்கணும். அதுபோல் அந்த அது கெட்ட பாக்டீரியா எல்லாம் உள்ளுக்குள்ளே போகாமல் இருக்க அது சரி பண்ணும், அது வந்து நல்லதும் பண்ணும். அதே போல் அது அடிக்கடி நம்ம ஹெர்பல் டீ, இஞ்சி டீ, அதே போல் ஒரு மூலிகை கலந்த துளசி சாறு அதே போல் சாப்பிட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மேலும் என்னென்ன சாப்பிட்லான்னா இஞ்சியை வந்து உப்பிலும் துளசி இலையிலும் சேர்த்து சாப்பிடலாம். சூடான பாலில் மஞ்சள் சேர்த்து குடித்தால் சளி குறையும். வெங்காயத்தை நசுக்கி சாப்பிடுவதாலும் சளிக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லாட்டி வெங்காயத்தை வேக வைத்து பூண்டு அதை போல் சேர்த்து சாப்பிடலாம். சூடான நீர் வந்து சளி மற்றும் இருமல் இருக்கு இலகி அது வெளியில் வரத்துக்கு சரி போகும். மேலும் மிளகு, மஞ்சள் தூள், தேன் இவற்றை சேர்த்து வந்து நம்ம சாப்பிட்லாம். மேலும் திப்பிலி, முசு முசுக்கை, கரிசாலை இலை இவற்றையெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தி கஷாயம் போட்டு அதெல்லாம் சாப்பிட்லாம். நல்லா சத்துள்ள உணவுகள் மீன், முட்டை, காளான் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்படிலாம் சாப்பிட்டாலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி சளி வந்து நம்மளுக்கு வெளியேறிடும். மேலும் சித்த மருத்துவத்தில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னா சுக்கு மிளகு திப்பிலி, அது வந்து திரிக்கடுகம்னு சொல்லுவோம். அதை வந்து ஒரு ஸ்பூனு சாப்பிட்றதுக்கு முன்னாடி தேனில் பாலில் போட்டு சாப்பிட்டாலும் சளி வந்து குறைஞ்சி நல்லா சரியாகும். அதே போல் திப்பிலி ரசாயனத்தை சாப்பிட்லாம் ஒரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி. தாளிசாதி சூரணம் ஆஸ்துமா மூச்சிரைப்பு அதுக்கெல்லாம் நல்லதாக இருக்கும். ஆடாதடை குடிநீர் வந்து கெட்டிப்பட்ட சளி வந்து கரைக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அதிமதுரம் அது பொடி பிடித்து சாப்பிட்லாம். தூதுவளை ரசாயனம், தூதுவளை லேகியம், மணப்பாகு இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இவ்வாறு கற்பூரவள்ளி, துளசி, வெற்றிலை, மிளகு இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பண்ண நல்லது பண்ணும்.